Hi hello hi friends, today என்ன சமையல்னால் பாருங்கள், கொத்துக்கறி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கால். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே காய்ச்சல் சளி சூப்புக்காக எடுத்திருக்கோம். இன்றைக்கி கொத்து க கறி கிரேவி ஆட்டுக்கால் சூப்பு தான் இன்றைக்கி ரெசிபி, லஞ்ச் ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், சோம்பு, தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கறி மசால் தூள், கரம் மசாலா, கொஞ்சம் வெறுமிளகா பொடி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொத்துக்கறி சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தவறாமல் வீடியோ பாருங்கள். தரேன். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அரைக்கிற ஸ்பெஷல் கரம் மசாலா, வீட்டில் அரைக்கிறது கொர கொரன்னு எல்லாம் போட்டு அரைச்சிருப்போம். இதில் பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே இதில் இருக்கும். எல்லா ஸ்பைசி ஐட்டமும் இதில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம்னா அவ்வளோதான், கொத்துக்கறி கிரேவி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் இதோட சாப்பாடு வீடியோ ஒரு மணிக்கு வரும். தவறாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள்.
டுடே லஞ்ச் மெனு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆட்டுக்காலும் வாங்கியிருக்கோம் சூப்புக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு, சூப் எடுக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். கொத்துக்கறி கிரேவி, ஆட்டுக்கால் சூப்பு தான் இன்றைக்கி லஞ்ச் மெனு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், என்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கடல அவிக்கிற கூரி இருக்குது, வெள்ளை சுண்டக்கடலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு இன்றைய ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.